MAKAL'S மாத்தியோசியில் இன்றைக்கி நம்ம நம்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பிக்கைன்னு சொன்ன உடனேயே நிறைய பேர் மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு கதையை தான் நீங்கள் இப்போ கேட்க போகிறீங்க. அது ஒரு அழகிய கிராமம். இப்போ கொஞ்சம் வருடங்களாக வறண்டு போயிருக்கு, மழை பொய்த்திருக்கு, பஞ்சம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மக்கள் நிறைய முயற்சி பண்ணுறாங்க. இயற்கை ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, மழை வர்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிறாங்க. ஆனால் அது தோல்வியில் தான் முடிஞ்சுது. அந்த நேரம் பார்த்து ஒரு முனிவர் வராரு. முனிவர்கிட்ட இவர்களோட குறைய சொல்கிறாங்க. ஒரே ஒரு யாகம் பண்ணுங்க, அந்த யாகத்தினால கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனால் இதில் ஒரு கூடுதல் ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக பண்ணணும். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு நிறைய பலன் இருக்குது அப்படின்னு அந்த முனிவர் சொல்கிறாரு. இவங்களும் சரி, இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டோம், கடைசியாக இதையும் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. அடுத்த நாள் மாலை அந்த யாகம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடக்குது. யாகம் நல்லபடியாக முடியுது. அந்த இரவு யாரும் எதிர்பாராத வண்ணமாக மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. மக்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியில் திளைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் முனிவர் காலில் விழுந்து வணங்குறாங்க. அவருக்கு நிறைய பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க. அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்போ அந்த முனிவர் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த யாகத்தை நீங்கள் பண்ணனால மழை வந்துச்சான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லலாம், இல்லை கூட்டு பிரார்த்தனைக்கான பலன்னு கேட்டால் இருக்கலாம்னு சொல்வேன். ஆனால் உறுதியாக ஒரு விஷயம் சொல்லணும், இங்கிருந்த கூட்டத்தில் உங்கள் எவ்வளோ பேரோட நம்பிக்கையினால் இந்த மழை வந்துச்சோ என்னவோ தெரியலை, ஆனால் இங்கிருந்த ஒரு குழந்தையோட நம்பிக்கையினால தான் இந்த மழை இங்கே வந்திருக்கு. அந்த குழந்தை நேற்று நடந்த யாகத்துக்கு குடையோடு வந்திருந்தான். இந்த யாகம் பண்ணால் மழை வருங்கிற நம்பிக்கை இருந்தால் தானே குடை எடுத்துகிட்டு வர முடியும். உங்களை யாருக்குமே ஒரு வேளை அந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் இதை வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சடங்காக நினச்சி நீங்கள் இதை பண்ணியிருக்கலாம். ஆனால் அவனுக்கு மட்டும்தான் மழை வரும்னு தெரிஞ்சிருக்கு. அப்படி தான் நமக்கு இருக்கக்கூடிய இலக்குகளை அடையிறதுக்கு முதல்ல நம்ம வந்து நம்மக்கிட்டேயே பிடிவாதம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கே அந்த நம்பிக்கை இருக்காது, இது நடக்குமா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்காது. ஆனால் கண்மூடித்தனமாக நம்பலாம், ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒளி நம்மளுக்கு கிடைக்கும், அந்த இலக்கை அடைவதற்கான வழி பிறக்கும். அந்த நம்பிக்கைங்கிற அந்த ஒரு கயிறை பிடிச்சிட்டு தான் நிறைய பேர் இது வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, பல சிகரங்களை தொட்டிருக்காங்க. ரொம்ப டவுன் ஆகும், கீழே விழுவோம், இதுக்கு மேலே எதுவுமே இல்லை, எல்லா வழியும் க்ளோஸ் ஆயிடுச்சு, இனி மூச்சு விடுவதற்கே சிரமமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட உருவாகும். ஆனால் இது ஜஸ்ட் ஒரு ஃபேஸ் மட்டும்தான், இதை கடந்து நாம் போயிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை. எப்படின்லாம் தெரிய வேண்டாம், அந்த டேலண்ட் இருக்கா, ஸ்கில் இருக்கா, எதுவுமே யோசிக்காதீங்க. ஆனால் இதை என்னால் பண்ண முடியும், இந்த ஃபேஸ் கடந்து நான் அடுத்தது வந்து போகிறது பாசிட்டிவாக தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சுனாலே போதும். அந்த ஒரு தீப்பொறி உங்களுக்குள்ளே இருந்தாலே போதும், பல சாதனைகள் படைக்கலாம். கொஞ்சம் மாற்றி யோசிங்க.